Hello friends, welcome back to my channel. நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான நியூ drama தான் பார்க்க போறோம். இந்த டிராமாவோட ஹீரோயின் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது நம்மளோட நந்தினி தான். யாரா நந்தினின்னு பாக்குறீங்களா? ஆனா ஆமாங்க, சில்சிலா டிராமால நந்தினிங்கிற கேரக்டர்ல இருக்கிற நம்மளோட திரேசி தாமி நடிச்ச மதுபாலாங்கிற சீரியலை தான் இந்த drama தான் நம்மளோட சேனல்ல பார்க்க போறோம். இந்த drama வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சில்சிலா டிராமால தான் நம்மளோட திரேசிதாமி ரொம்ப ஒஸ்டான வந்து ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த சீரியல்ல அவ்வளோ சூப்பரான ஒரு போல்டான ஒரு உமனாக நடிச்சிருப்பாங்க. பார்க்கும்போது நமக்கே ரொம்ப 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 அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டிராமாவை பாருங்க. இந்த டிராமாவோட ஒன்லைனர் என்னன்னு பார்த்துடலாமா? நம்மளோட ஹீரோ வந்து பாலிவுட்லயே பெரிய வந்து ஆக்டரா இருப்பாரு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நம்ம ஹீரோயினோட அம்மா வேலை பார்ப்பாங்க. அவங்கள வந்து இவர் ரொம்பவே வந்து அவமதிச்சு பேசிடுவாரு. அந்த நேரத்துல ஹீரோயின் இவங்களை எல்லாத்துக்கும் முன்னாடி கன்னத்துல அரைச்சிருவாங்க. அதுக்கு பழி வாங்கணுங்கிறதுக்காக அவங்கள கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி அவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருப்பாரு. இதுதான் இந்த டிராமாவோட ஒன்லைனர். சரி வாங்க drama உலகத்துக்குள்ள போலாம். நம்மளோட மதுவோட அப்பாக்கு வந்து ரொம்பவே உடம்பு முடியாம சீரியஸா இருக்காரு ஹாஸ்பிட்டல்ல. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் கட்ட கூட அவங்ககிட்ட பணம் இல்லை. வேற வழியே இல்லாம மது வந்து ஆர்கே கிட்ட ஹெல்ப் கேக்குறா. அப்பதான் அவன் வந்து அவகிட்ட ஒரு டீலிங் வைக்கிறான். நீ சொன்ன மாதிரி நான் உனக்கு பணம் தரேன், ஆனா நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இது வந்து ஃபர்ஸ்ட் அவளுக்கு ஷாக்கிங்கா இருக்கு. அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு தான் சொல்றா. அவளுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைனாலும் தன்னோட அப்பாவை காப்பாத்தணுமேங்கிற ஒரே காரணத்துக்காக அவளும் ஒத்துக்கிறான். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லயே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. நம்மளோட மதுவும் கல்யாண கோலத்துல அழகா ரெடி ஆகி வந்துடுறா. ஆனா அவளுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அப்படியே சிலை மாதிரி பித்து பிடிச்சவ மாதிரி ஒரே இடத்துல அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கா. நம்மளோட ஹீரோ ஆர்கே வந்து கல்யாணத்தை எந்த அளவுக்கு ஒரு பர்சன் அவமதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவமதிக்கிறான். சரக்கு பாட்டில வச்சுக்கிட்டு அந்த நெருப்புல சாராயத்தை தூக்கி ஊத்துறான். ஐயர் மந்திரத்தை சொல்ல சொல்ல அவனும் வந்து அந்த கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் பண்றான். அவளுக்கு தாலியும் கட்டி குங்குமமும் வச்சிடுறான். அவளுக்கு கல்யாணம் பண்ணது கூட தெரியாம அப்படியே சிலை மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்ப வந்து 7 வலம் வர சொல்லுவாங்க இல்லையா, அப்ப சாராயத்தை குடிச்சுக்கிட்டே அவளை வந்து கையை பிடிச்சிட்டு வந்து அந்த 7 வலம் வந்து வந்துட்டு இருக்கா. ஒரு வழியா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. அவளை கூட்டிட்டு அவன் டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறான். உடனே மதுவோட அம்மா அவளை இந்த கோலத்துல பார்த்து அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னடி உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு இவனை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துறாங்க. உடனே வந்து ஆர்கே சொல்றா, இந்த பாருங்க அத்தை, அவளுக்கு எனக்கும் பிடிச்சிருந்தது, நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இதுல நீங்க ஏன் தலையிடுறீங்க? அவ வந்து அவளோட அப்பாவை பார்க்கணும்னு சொன்னா, அதனால தான் நான் வந்தேன், இப்ப தேவையில்லாம பேசாதீங்க சரியா, வா மது உன்னோட அப்பாவை போய் பார்த்துட்டு வா, நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். உடனே வந்து மதுவும் அவ அப்பாவை பார்க்கறதுக்காக போறா.
அங்க பார்த்தா அவரு ரொம்பவே சீரியஸா இருக்காரு. அவளை பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கி அலறா. அப்பா உங்களுக்காக மட்டும்தான் நான் என்னோட வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இவனை கல்யாணம் பண்றதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. இவனை கல்யாணம் பண்ணா என் வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும், நரகமா ஆயிடும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்காக தான்ப்பா அப்படி பண்ணேன். தயவு செஞ்சு நீங்க குணமாயிடுங்கப்பா, நீங்க தப்பா வந்து என் உலகம் அப்படிங்கிற மாதிரி இவ வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கா. உடனே ஆர்கே அந்த இடத்துக்கு வந்து உடனே போது போதும் பொண்டாட்டி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, உன் அப்பாட்ட பேசிட்டியா, சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி மனசாட்சியே இல்லாம அந்த இடத்துல இருந்து அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போய் அவனோட வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருவான். புது மருமகளா இருக்கிற பொண்ணுங்களை ஃபர்ஸ்ட் ஆரத்தி எடுத்து நிறைய சடங்கெல்லாம் பண்ணி தானே வீட்டு உள்ளாக்க வர சொல்லுவாங்க. அதை பண்ணணுங்கிறதுக்காக இவன் என்ன பண்றான், வேலையாட்கள்கிட்ட சொல்லி ஆரத்திய வர வச்சு அவனே வந்து ஆரத்தி எடுத்துட்டு இருக்கான். அவளோட நெத்தியில குங்குமத்தை தானே வைக்கணும். ஆனா இவன் என்ன பண்றான், அவனோட வன்மத்தை எல்லாத்தையுமே இதுல காட்டுறான். ஒரு கறியை எடுத்து அவளோட தலையில குங்குமம் மாதிரி வச்சு விடுறான். நார்த்து சைட்ல பாத்தீங்கன்னா இன்னொன்னு ஒரு சடங்கு பண்ணுவாங்க. ஒரு படி ஃபுல்லாவே வந்து அரிசியை வச்சு அதை வந்து பொண்ணு காலால வந்து உதைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த படியில வந்து கொஞ்சம் கூட அரிசியே இருக்காது, இதை உத அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அவளும் இவன் சொல்றது எல்லாத்தையுமே கேட்கத்தான் செய்யறான். அதுக்கப்புறம் அந்த வீட்டுல ஒரு 10-15 பேர் வேலை செய்வாங்க. எல்லாத்தையும் வரிசையா நிக்க வச்சுட்டு இவளை பத்தி பேச ஆரம்பிக்கிறான். இந்த பாருங்க, இவ தான் என்னோட ஒய்ஃப், என்னோட பெட்டர் ஹாஃப். இவ தான் இனிமே வந்து இந்த வீட்டுல வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ண போற. எனக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட இவளுக்கும் நீங்க கொடுக்கணும். ஆனா இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மதுவை பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். இவங்க எல்லாரும் காசுக்காக தான் என்கிட்ட வேலை பாக்குறாங்க, அதே மாதிரி தான் நீயும் காசுக்காகத்தான் நீ மனைவிங்கிற பொறுப்புல ஏன் கூட நீ ஒர்க் பண்ண போறங்கிற மாதிரி அவளை ரொம்பவே வந்து மட்டம் தட்டி பேசிட்டு இருக்கான். அதோட அவளை வந்து முதலிரவு அறைக்கு வந்து கூட்டிட்டு போயிடுறான். அங்க போய் உள்ளாக்க பார்த்தா அவளுக்கு பயங்கர ஷாக்கா இருக்க. அங்க கட்டில்ல முழுக்கவே வந்து நிறைய வந்து கள்ளி செடிகளை வந்து அடுக்கி வச்சிருக்கான். அந்த பூமாலையை தொங்க விடுறதுக்கு பதிலா நிறைய வந்து ஒரு காய்ந்த மிளகாயெல்லாம் தொங்க விட்டு வச்சிருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு இவ என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு இவ பார்த்துட்டு இருக்கா. என்னம்மா தங்கம் பயந்துட்டியா? இனிமே வந்து உனக்கு இப்படிதான் இருக்கும், என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீ ராணி மாதிரி இந்த வீட்டுல வாழலான்னு ஆசையோட வந்தியா என்ன? இந்த வீடு உனக்கு நரகம் மாதிரி தான் இருக்கும், நரகத்துக்கு உன்னை அன்போடு அழைக்கிற, இனிமே என்னோட கொடுமைகளை நீ பார்க்க தான் போற அப்படிங்கிற மாதிரி ஒரு வில்லத்தனமான ஸ்மைலோட ரொம்ப வந்து கஷ்டப்படுற மாதிரி அவளை பேசிட்டு இருக்கா. நம்ம வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு போ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து அவ பார்த்துட்டு இருக்கா. உடனே அந்த இடத்துக்கு மதுவோட அம்மா வந்து இவளை ரொம்பவே கோவமா பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு என்ன பைத்தியமா, பணத்துக்காக போய் எதுக்குடி இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? ஏன் இந்த உலகத்துல இவனை தவிர வேற யாருமே பணம் கொடுக்க மாட்டாங்களா என்ன? உன் வாழ்க்கையை நீயே அழிச்சுக்கிட்டியே, இப்ப எந்த பிரச்சனமும் இல்ல, இந்த கல்யாணத்துக்கு எந்த வேல்யூமே இல்ல, அதனால இப்பவே இந்த தாலியை கழட்டி அவனோட மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு என் கூட வந்துரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா அவ எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா இருக்கா. ஏன்னா அவ வந்து அக்ரிமெண்ட் போட்டிருப்பா இல்லையா, சோ அதனால அவளால எதுவுமே பண்ண முடியாது. அப்ப அந்த இடத்துக்கு ஆர்கே வந்து பேச ஆரம்பிக்கிறான்.
என்ன அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க? இவ என்னோட பொண்டாட்டி, உங்களோட பொண்ணா இருந்தா, ஆனா இப்ப உங்களை விட அவ மேல எனக்கு தான் உரிமை ஜாஸ்தி, புரியுதா? இந்த மாதிரி பேச்செல்லாம் ஏன் வீட்டுல இருந்துட்டு நீங்க பேசக்கூடாது. தேவையில்லாம பேசாம வந்தோமா சாப்பிட்டோமா போனோமா அப்படின்னு இருங்க. தேவையில்லாம என் பொண்டாட்டிய பிரெயின் வாஷ் பண்ணி என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளில போங்க அப்படிங்கிற மாதிரி விரட்டி விட்டுடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது மதுக்கு ரொம்பவே கோவமா வருது. ஆனா அவ எல்லா கோவத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவளுக்கு ரொம்பவே டயர்ட் ஆயிடுது. அப்படியே படுத்து தூங்கிடுறா. விடிஞ்சிடுது போல. உடனே வந்து இவன் வந்து டைனிங் டேபிள்ல இருந்து கத்த ஆரம்பிக்கிறான். மது மது இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவளுக்கு காதெல்லாம் அடைக்குது. இவ ஏன் இப்படி டார்ச்சர் பண்றாங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு வந்து நிறைய வேலை செய்யறவங்க எல்லாம் வராங்க. மேம் இந்த மாதிரி சார் வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் அனுப்பியிருக்காரு, இதுல உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும் போது இவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. எனக்கு ஒன்னும் அவனோட காசுல இருந்து எந்த ட்ரெஸ்ஸும் தேவையில்லை, நான் எதையும் போட மாட்டேன், இப்பவே இதெல்லாம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. இந்த சவுண்டை கேட்டு ஆர்கே உள்ளாக்க வந்துட்டு இவகிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இப்ப என்ன சொன்ன, என்ன நினைச்சிட்டு இருக்க? அந்த அக்ரிமெண்ட்ல நீ மறந்துட்டியா? அதுல ஒரு வருஷத்துக்கு நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீ கேட்கணுங்கிறது எல்லாமே போட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது என் பேச்சை மீறி நீ இந்த வீட்டுல எதுவுமே பண்ண முடியாது. ஒழுங்கு மரியாதையா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என் கூட வா, ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா இவ பேச்சை மீற முடியாது இல்லையா? அதனால அவளும் வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவ அங்கேருந்து போறான். உங்களுக்கு மதுபாலா drama பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த காலகட்டத்துல மதுபாலாவோட ட்ரெஸ் வந்து அவ்வளோ ட்ரெண்டிங்கா போகும். எல்லா ஜவுளி ஸ்டோர்லயுமே மதுபாலா ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டோர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கும். நான் கூட போட்டிருக்கேன். அப்படி யாராவது அந்த காலகட்டத்துல அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாதிரி நிறைய வந்து போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, பார்க்கலாம் எவ்வளவு பேர் 19 கிட்ஸா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவளும் அவன் சொன்ன மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துருவா. கார்ல அவன் வேகமா ஒரு இடத்துக்கு கூட்டு போறான். அவன் எங்க கூட்டு போயிருக்கானா அவனோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் கொண்டு போயிருக்கான் போல. உடனே இவ வந்து இங்க அங்க எதுக்கு என்ன கூட்டு வர, நான் எதுக்கு இங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இங்க தானே நம்மளோட வாழ்க்கை தொடங்க ஆரம்பிச்சிச்சு, சோ அதனால இங்கே தான் நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண போறோம், சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட இடுப்புல கையை வச்சுட்டு கூட்டு போறான். இதெல்லாம் அவளுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அதோட உள்ளாக்க போனதுக்கு அப்புறமா வந்து எல்லாருக்கும் முன்னாடி சொல்ல ஆரம்பிக்கிறான், இவ தான் என்னோட ஒய்ஃப், எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நேத்து இந்த இடத்துல தான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு, இப்ப என்னோட ஒய்ஃப் ஆயிட்டாங்க, ஆனா இப்ப என்னோட பர்சனல் செக்யூரிட்டியாவும் இவங்க தான் இருக்க போறாங்க, என் கூட எப்பவுமே இவங்க இருப்பாங்க, வீட்லயும் சரி வேலை செய்யற இடத்துலயும் சரிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்றான். இதை கேட்கும் போது அவளுக்கு செம்மையா காண்டாவது. வீட்டுல இருக்கதே இதெல்லாம் தாங்க முடியாது, இதுல இவன் கூட நம்ம நாள் முழுக்க இருக்கணுமா, ஐயோ ஏன் தான் அப்படி டார்ச்சர் பண்றானுங்கிற மாதிரி இவ பாத்துட்டு இருக்கான். அப்போ வந்து அவன் அப்பாவை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் அவளுக்கு இருக்கும் போல. அதனால அவன்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருப்பா, என்னங்க நான் போய் என்னோட அப்பாவை போய் பார்த்துட்டு வரவா, அவருக்கு வந்து எப்படி உடம்பு இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல, நான் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, இதை பாரு இப்ப வந்து உனக்கு ஒரு பொறுப்பு வந்துருச்சு, நீ பர்சனல் செக்யூரிட்டி புரியுதா, அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்க, நீ என் கூட தான் இருக்கணும், வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம்லாம் போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து அவ பேச்சுக்கு மதிப்பே கொடுக்காத மாதிரி பேசிட்டு இருக்கான். அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்ப என்ன பண்றா, இவன்கிட்ட சொல்லாமலே வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அவன் அப்பாவை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருப்பா. இந்த உண்மையை அவன் எப்படியோ தெரிஞ்சுக்கிறான் போல. ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஆர்கேவோட அசிஸ்டன்ட் வாலான்னு சொல்லிட்டு ஒருத்தவர் இருப்பாரு. ஸோ அவர் தெரிஞ்சு அவன் தெரிஞ்சுக்கிறான் இவ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான்னு. உடனே இவனுக்கு செம்மையா கோவம் வருது. உடனே அந்த இடத்துக்கு போயிட்டு, உனக்கு எவ்வளவு திமிருடி, என் பேச்சை மீறி நீ இங்க வந்து ஒப்பனை பாக்குறியா, வா வீட்டுக்கு, உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி அவளை அங்கேருந்து அப்படியே பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறான். வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அப்படியே பிடிச்சி தள்ளுறான். உனக்கு என்ன இவ்வளவு திமிரா, என்கிட்ட பொய் சொல்லிட்டு உன் அப்பனை பார்க்க போயிருக்கியா, நான் தான் சொன்னேன்னா அவரெல்லாம் நீ போய் பார்க்க போக கூடாதுன்னு, உனக்கு எவ்வளவு திமிரடி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னன்னு திட்டுறான். உடனே அவளுக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது. அவ எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருப்பா, அவளோட அப்பாக்காக தான் அவ இந்த கல்யாணத்துக்கே ஒத்திருப்பா. அவளோட அப்பாவையே இவன் பார்க்க கூடாது போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் வைக்கும் போது ஒரு கட்டத்துல இவளுக்கு பயங்கர கோவமா வருது. அதனால கோவமா கத்துறா. இந்த பாருங்க, நீங்க வேணா எந்த விதமான ஃபீலிங்ஸுமே இல்லாத ஒரு மனுஷனா இருக்கலாம், நீங்க வந்து ஒரு மிருகத்துக்கு சமம், நான் அப்படி கிடையாது, எனக்கு வந்து எல்லா விதமான ஃபீலிங்ஸும் இருக்கு, நான் என் அப்பாவை பார்க்க தோணுச்சுன்னா நான் போதான் செய்வேன், நீங்க அதெல்லாம் வந்து என்னை கண்டிக்க கூடாது, கண்டிக்கவும் முடியாதுங்கிற மாதிரி ரொம்ப கண்ணா பின்னான்னு இவனை மட்டமா பேசி விட்டுருவா. உடனே நம்ம ஆளுக்கு செம்மையா கோவம் வருது. உடனே அங்க சரக்கு பாட்டிலாம் இருக்கு, அதை எல்லாத்தையும் போட்டு அப்படியே உடைக்கிறான். உடைச்சிட்டு அவளை அப்படியே அடிக்கிறதுக்கு கையை ஓங்குறான். ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவ கத்துறா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம்.